எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பாடைக்கட்டு மாரியம்மன் கோவிலோட வினோதமான நேர்த்திக்கடனை பற்றியும் இந்த அம்மனோட வரலாறு பற்றியும் இந்த கோவில் திருவிழாவோட ஷெடியூல் டேட்டும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட திருவிழா மார்ச் ஏழாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் திருவிழா நடைபெறுது. இந்த திருவிழாவோட ஷெடியூல் டேட் நான் வீடியோ எண்டில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம எத்தனையோ மாரியம்மன் கோவில் உள்ள நேர்த்திக்கடன்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாரியம்மன் கோவிலில் ரொம்பவே வினோதமான ஒரு பாடைக்கட்டி நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க. இது முதல் தடவையாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். உயிரோடு இருக்கிறவங்களுக்கு இறுதிச் சடங்கு பண்ணி இந்த அம்மன் கோவிலுக்கு வராங்க. இப்படிப்பட்ட ஒரு வினோதமான நேர்த்திக்கடனை எதுக்கு இந்த மக்கள் செய்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நோயால் பாதிக்கப்பட்டவங்களை டாக்டராலே காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டரே கைவிரிச்சாலும் இந்த மகா காளியம்மன் தன்னோட சக்தியால் அந்த பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றி கொடுக்குறாங்க. அவங்க உடல் நலம் சரியானதுக்கப்புறம் இந்த திருவிழாவின் பொழுது பாடைக்கட்டி இந்த அம்மனை மூன்று முறை வலம் வராங்க. உண்மையான இறுதிச் சடங்கும் போது என்னென்ன செய்வாங்களோ அதை அத்தனையும் செஞ்சு ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மனை மூன்று முறை சுற்றி வராங்க. இந்த நேர்த்திக்கடனை யார் ரொம்ப சீரியஸாக இருந்து குணமானவங்களோ அவங்க எல்லாரும் இந்த நேர்த்திக்கடனை பண்ணுறாங்க. இந்த நேர்த்திக்கடன் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இந்த நேர்த்திக்கடனை செய்கிறாங்க. நீங்கள் இந்த பங்குனி திருவிழா அப்போ போனீங்கன்னா இந்த மாதிரி வினோதமான நேர்த்திக்கடனை நீங்கள் நேராலேயே பார்க்கலாம். இந்த நேர்த்திக்கடனை செலுத்துகிறவங்க மன நிறைவோட மனசு நிறையா சந்தோஷத்தோட அம்மனுக்கு நன்றி சொல்ல விதமாக தான் இந்த நேர்த்திக்கடனை செய்கிறாங்க. இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோவிந்த அம்மாள் என்பவங்க அவங்களோட கணவரோட வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆத்தங்கரை ஓரமாக குளிக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் ஒரு ஒரு பிராமணர் ஒருவர் தன்னோட மனைவியோடும் ஒரு கை குழந்தையோட ஐயனார் கோவிலுக்கு நடந்து போகிறத இந்த கோவிந்தம்மா பார்க்குறாங்க. அவங்க குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஐயனார் கோவில் பக்கமாக போகும் பொழுது அந்த குழந்தை தனியாக நிற்கிறத பார்த்துட்டு உன் கூட வந்த அம்மா அப்பா எங்கம்மான்னு கேட்குறாங்க. அவங்களும் அவங்க சுற்றி இருக்கவங்க எல்லாரும் போய் தேடி பார்க்குறாங்க. அவங்களோட அம்மா அப்பாவை காணோம். அப்போ பார்த்தா இந்த இந்த குழந்தை வந்து கடவுள் நமக்காக கொடுத்த குழந்தை அப்படின்னு கோவிந்தம்மா நினைக்கிறாங்க. நான் தானே எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ அந்த சமயத்தில் அங்கே உள்ள நாட்டாம நானே இந்த குழந்தைய வளர்க்குறேன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கோவிந்தம்மாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அங்கே போன கொஞ்ச நாள்லையே நாட்டாமையோட வீட்டில் ஆடு மாடு கோழி இந்த மாதிரி நிறையா உயிரினங்கள் வந்து இறந்து போயிடுது. அதை பார்த்து நாட்டாமைக்கு ஒருவேளை இந்த குழந்தைய நம்ம கோவிந்த அம்மாவுக்கு கொடுக்காதனால தான் நமக்கு இப்படி நடக்குதோன்னு தோண ஆரம்பிக்குது. அதனால அந்த குழந்தைய கோவிந்த அம்மாவுக்கிட்டே கொடுத்துட்றாங்க. கோவிந்த அம்மா கிட்ட போய் கொஞ்ச நாள்லேயே அந்த குழந்தைக்கு அம்மா வந்து இறந்துடுறாங்க.
அந்த தெய்வ குழந்தையோட உடலை அவங்க வீட்டுக்கு பின்னாடி கொல்லப்புறத்துலேயே புதைச்சிடுறாங்க. காலப்போக்கில் கோவிந்தம்மா கொல்லப்புற பக்கமாக போயிட்டு வர்றவங்களுக்கு பயங்கரமாக சாமி வந்து ஆடி இங்கே புதைஞ்சிருக்கிற ஒரு குட்டி குழந்த தெய்வத்தோட அம்சம், இவங்க மாரியம்மன்னு சொல்லி அவங்கள சாமியாக எடுத்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சின்ன குழந்தைய மாரியம்மனாக நினச்சி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வணங்கி நெய்வேத்தியம் படைச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊரில் உள்ள ஒருத்தவங்களோட கணவருக்கு ரொம்ப முடியாமல் போயிடுது. அந்த சமயத்தில் இந்த இடத்துல வந்து மாரியம்மனை மனசார நினச்சி இந்த பாடைக்கட்டு நேர்த்திக்கடனை முதல் முறையாக வேண்டுறாங்க. அவங்க கணவர் பாடையில் போகாமல் இருக்க இந்த அம்மனோட சன்னதியில் பாடைக்கட்டி மூன்று முறை வலம் வர்றதா மனசார வேண்டிக்கிறாங்க. அவங்க வேண்டினது போலவே அவங்க கணவரும் உயிர் பொழைச்சி வராங்க. காலப்போக்கில் இந்த பாடைக்கட்ட நேர்த்திக்கடனும் மற்றவங்களும் வேண்ட ஆரம்பிக்க இந்த கோவிலோட அடையாளமாகவே இந்த நேர்த்திக்கடன் வந்துருச்சு. இப்போ ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த பாடைக்கட்டி திருவிழா நடைபெறுது. பங்குனி மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப சிறப்பான முறையில் இந்த திருவிழா நடைபெறுது. இந்த கோவிலோட ஷெட்யூல் டேட் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. இந்த மகா காளியம்மன் கோவில் வலங்கைமான் திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வித்தியாசமான வேண்டுதலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.